அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகளுக்கு வணக்கம். இன்று நாள் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை. இன்றைய மாலை மார்க்கெட் அங்கல் மார்க்கெட் இருபத்தி ஏழு கிலோ கொண்ட பாக்ஸ் இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூற்றி ஐம்பது வரை, முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது வரை அதிகம். நானூறு ரூபாய் டாப் அண்ட் டாப். முலக்கலசெருவு மார்க்கெட் இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி மூணு கிலோ எடை கொண்ட கிரேடின் விலை இன்று இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது அறுபது வரை அதிகமாக ஏலம் சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் முந்நூறுரூவா தற்போதைய நிலவரம். தற்போது மா நிலவரப்படி முந்நூற்றி இருபது ரூபாய் ஒரே ஒரு லாட் மாத்திரம் கேபிஎன் மண்டியில் சென்றுள்ளது. நன்றி, வணக்கம்.